ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம top five endgame moments தான் பார்க்க போகிறேன். இன்ஃபினிட்டி வார்க்கு லாஸ்ட் டைம் வீடியோ போட்டப்பவே எல்லாரும் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. நானே யோசிச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன், ஓகேவா? அதனால் இன்றைக்கி endgame top five moments பார்த்துருவோம். நம்பர் ஃபைவ், ஸ்டார்க் அவங்க அப்பாவை மீட் பண்ணுற மூமெண்ட். இந்த மூமெண்ட்டை நான் வந்து நம்ம ஒன் பொசிஷன்லேயே போடலாம். ஆனால் இதை விட பெஸ்ட்டான மூமெண்ட்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. மாசமான மூமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. Emotional moments of end game அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தான்.
டேய் சாப்பிட்டியாடா தம்பி?
ஸோ
சரி வரட்டுமா?
அந்த ஒரு விஷயத்தினால மாஸ் மூமெண்ட்ஸை நீங்கள் பார்க்குறதுனால இந்த ஒரு சீக்வன்ஸ் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தெரிஞ்சிச்சு. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்பர் ஃபைவ் போட்டிருக்கேன். நம்பர் ஃபோரில் இருக்கிறது தோரி சால்விஸ் பொருத்தி என்கேமில் அந்த சுற்றியை தூக்குற சீக்வன்ஸ் தான். தரமான சீக்வன்ஸுங்க இதெல்லாம். ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்குது, பின்னாடி ஒரு பெரிய சோஷியல் மெசேஜ் இருக்குது. நம்பர் த்ரீ, கேப்டன் அமெரிக்காவோட அந்த மியால்னர் சீன். இதை எவனாலுங்க மறக்க முடியும்? என்கேம் பார்த்த எவனாலையும் இதை மறக்கவே முடியாது. அந்தளவுக்கு வேறு level scenes. Number two, Avengers assemble, Captain America scene. Civil வார்க்கு அப்புறம் ரொம்ப நாள் கழித்து நம்ம கேப்டன் அமெரிக்கா அவெஞ்சர்ஸ் அசம்பிள்னு சொல்கிறாரு. இந்த ஒரே ஒரு இது போதும் இந்த படத்தை endgame, அதாவது இந்த endgame வந்து பார்த்திங்கன்னா ஒன் பொசிஷனில் போடுறதுக்கு. பட் இதை விட பெஸ்ட்டான சீக்வன்ஸ் ஒன்று இருக்குது, அதனால தான் இதை நம்ம டூவில் போட்டிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட், அடுத்தது ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது எல்லோரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க, அயன்மேன். அயன்மேன் ஃபேன்ஸாக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு சீன் அப்படின்னு சொல்லலாங்க. தரமான சீனு இதெல்லாம், பியூர் மாஸ் மூமெண்ட். நாளைக்கு பார்க்கலாம்.